ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, மகிழ்ச்சியாய் உன் மனதை வைத்துக்கொள். கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் வாழ்க்கையே கவலையாக மாறிவிடும். முடிந்தவரை மனதை மகிழ்ச்சியாகவும் உற்சாகத்துடனும் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன். உன்னால் முடிந்தவரை பிறருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். பிறருக்கு நடந்ததை எடுத்துச் சொல்வதை விட நீ எடுத்து காட்டாக வாழ்ந்து காட்டு. உனக்கு மதிப்புகள் தேடி வரும். நீ என் பிள்ளை, எதையும் சாதிக்கும் வலிமை உன்னிடம் உண்டு. பலரது பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாய்க்காதே. வாழ்வில் உன்னால் முன்னேற முடியாது. உன் உடல் மனதை பலவீனப்படுத்தும். எதையும் கைகளால் கூட தொடாதே. உன் சோம்பேறித்தனத்தை எந்த வழியிலாவது துரத்திவிட முயற்சி செய். படைத்தல், காத்தல், அழித்தல் முத்தொழிலும் என்னுடையது. உடல், மனம், புத்தி மூன்று நிலையும் நானே. மந்திரம் தந்திரமும் எந்திரமும் நானே. சர்வமும் நானே, சகலமும் நானே. உன்னை காப்பவன் நான், சக்தி வாய்ந்தவன் என்பதை மறந்துவிடாதே. அமைதி கிடைக்க என் ஆலயம் வா. மன நிறைவும் நிம்மதியும் கிடைப்பது உறுதி. என் வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? நான் சொல்வதை போல உனக்கு அனைத்து ஆசீர்வாதமும் கிடைக்கும். நீ கவலைப்படாமல் மகிழ்ச்சியாயிரு. ஒன்று உனக்கு எதிராக நடந்து விடாது. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். பயப்படாதே என் தங்கமே. என் தங்கமே, நீ அழுததெல்லாம் போதும். இனி கவலைப்பட ஒன்றும் இல்லை. உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவிற்கோ பயப்படும் அளவிற்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாகவோ இருக்கக்கூடியது அல்ல. எதிர்காலத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த வழி. உன் அப்பா நான் கூறும் வார்த்தைகளை சரியாக புரிந்து கொண்டு முறையாக நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையை உன் விருப்பம் போல் அமைத்துக் கொள்ளலாம். உன் வாழ்க்கையில் எது வந்தால் என்ன? உன் வாழ்க்கை உன் அப்பா என்னால் கொடுக்கப்பட்டது. இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. கஷ்டங்களும் வருத்தங்களும் எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அந்த வழியிலே திரும்பிச் செல்லும். எனவே எந்த சூழ்நிலையிலும் இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் இரு. உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுகளுக்கும் நேர்மறை மட்டுமே வெளிப்படுத்து. உனக்கு துன்பம் வரும்போது இவற்றையெல்லாம் வென்று கடந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. நிச்சயம் நீ அதிலிருந்து வெளிவந்து விடுவாய். எது நடந்தாலும் அது உன் வாழ்க்கைக்கு நன்மையே என்று உறுதியாக நம்பு. உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நன்றி சொல்லிக் கொண்டு வா. வாழ்க்கையில் ஏற்படும் தோல்விகளை ஆணியாக நினைத்தால் அது உன் கால்களில் குத்தும்.
ஏணியாக நினைத்தால் அதுவே உன்னை உயர்த்தும். வாழ்க்கை நேசிக்க கற்றுத்தரும். அனுபவம் யாரை நேசிக்க வேண்டும் என்பதை கற்றுத்தரும். ஆனால் சூழ்நிலையோ உன்னை யார் நேசிக்கிறார்கள் என்பதை காட்டும். எல்லாவற்றிலும் ஒரு நன்மை உண்டு என்பது இதுவே. எதிரிகளை சமாளிக்க வித்தைகளை கற்றுக்கொள்வது போல துன்பங்களை சமாளிக்க பொறுமையை கற்றுக்கொள். வலி தாங்கா கற்கள் சிலையாவாது. வலி தாங்கா நெஞ்சம் வெற்றி காண்பது இல்லை. முயற்சி செல்லாமல் முன்னேற்றம் எதுவும் இல்லை. உன் வாழ்க்கையில் தோல்வி காணவில்லை என்றால் நல்ல அனுபவம் கிடைக்காது குழந்தையே. தோல்விகளை படிகளாக்கி வெற்றியை முத்தமிட்டு அழை. இனி உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பார்க்கும் பார்வையையும் கண்ணோட்டத்தையும் மாற்றிக்கொள். நடப்பையாவும் உனக்கு நன்மையாகத்தான் இருக்கும். உன் அப்பா உனக்கு துணை இருக்கின்றேன் அல்லவா? இனி எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக.